எங்க அம்மா வந்து எனக்கு 1 வீக்கா உடம்பு சரியில்லை. அம்மா என்ன பண்ணாங்க, நேற்று கால் பண்ணி நீ பிள்ளையாருக்கு வேண்டி 10 rupees எடுத்து வச்சுட்டு நீ ஊருக்கு வரும்போது எடுத்துட்டு வா அப்படின்னாங்க.
ம்.
நான் சொன்னேன், இல்ல இல்லம்மா, நான் எனக்கு பெருமாளை தவிர நான் யார்கிட்டயும் எந்த பிரார்த்தனையும் வைக்க மாட்டேன் அப்படின்னா, முதல்ல நான் பிரார்த்தனையே வைக்கல அப்படின்னு. யார் உனக்கு சொன்னது? அவங்க வந்து சிவனோட டிவோட்டிஸ், அவங்க எல்லாமே அந்த இது வாங்கினாங்க, தீட்சை வாங்கினாங்க. நான் சொன்னேன், இல்லம்மா எனக்கு அதெல்லாம் இது இல்லை அப்படின்னு. அம்மாவுக்கு கோவம் வந்துட்டு, சரி ஓகே உங்களுக்காக நான் வந்து பெருமாளா நினைச்சு பிள்ளையார்கிட்ட வைக்கிறேன் அப்படின்னா, முழு முதற் கடவுள் பிள்ளையார் தான் அப்படி இப்படின்னு அவங்க ஒரே ஆர்கியூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி அம்மான்றதுனால என்னால அதுக்கு மேல அவங்க கிட்ட ஒண்ணும் பேச முடியல. சரி உங்களுக்காக நீங்க சொன்னதுக்காக நான் பிள்ளையார பெருமாளா நினைச்சிட்டு வச்சிடுறேன் அப்படின்னா. இது மாதிரி இருக்கும்போது இந்த சுச்சுவேஷன்லாம் வரும்போது எனக்கு எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியல பிரபுஜி. கரெக்டா அம்மான்னு இல்ல, பொதுவா என்கிட்ட பேசுறவங்க எல்லாமே வந்து ஹரி, நீங்க சொன்னீங்க இல்ல எனக்கு ஹரியும் சிவனும் ஒண்ணு, அது மாதிரி எல்லாம் பேசுறாங்க.
ஓகே.
எனக்கு அவங்க கிட்ட எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணவும் தெரியல.
ம்.
அமைதியா வெளியில வந்துடுறேன், மோஸ்ட்லி அமைதியா வெளியில வந்துருவேன்.
ம்.
இன்னைக்கு அம்மான்றதுனால கொஞ்சம் அட்வான்டேஜ் எடுத்து பேச ஆரம்பிச்சேன்.
ம்.
அவங்களும் கோச்சுக்கிட்டாங்க.
ம்.
அப்புறம் சரி அவங்க சொன்ன வார்த்தைக்காக பிள்ளையார்கிட்ட வச்சுட்டேன்.
ம்.
இப்படி நான் பண்ணது எனக்கு தப்பா சரியான்னு எனக்கு தெரியல நேத்து, அதுதான் உங்ககிட்ட கேட்கலாம்.
ம். ஸோ கிருஷ்ண பக்தி அப்படிங்கிறது இந்த வாரம் நான் பாகவதத்துல பேசிட்டு இருந்தேன். ஸோ பாகவதத்துல சொல்லும்போது மற்ற உயிரினங்களை நாம் புண்படுத்தாமல் அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய பகவானை பார்க்கறது அப்படிங்கிறத பகவானை திருப்திப்படுத்துறதுக்கு எளிய வழி அப்படின்னு சொல்லி சொல்றார். பிரகலாதனே சொல்றார், என்னை திருப்திப்படுத்தணும் அப்படின்னு என்ன பண்ணுங்க, எல்லாரும் இதயத்தில் இருக்கக்கூடிய பகவானை பாருங்க, எல்லாருக்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவை பாருங்க, எல்லாரிடமும் அன்போடையும் மரியாதையோடையும் நடந்துக்கோங்க, அதுதான் அந்த அந்த ஒரு குணம் தான் என்னை திருப்திப்படுத்தும் அப்படின்னு சொல்லி சொல்றார் பிரகலாதன் சொல்ற. அதனால எல்லா ஜீவாத்மாக்களும் பகவானுடைய அம்சம் தான். ஸோ அந்த வகையில நாம் என்ன பண்ணணும், அவங்க வந்து இப்ப குறிப்பா அம்மான்னு சொல்லி சொல்லும் போது நமக்கு அவங்க மேல பெரிய கடமை இருக்கு. அவங்கள வந்து நம்ம மனம் புண்படுத்தாம பாத்துக்கிறது அப்படிங்கிற பெரிய கடமை இருக்கு. ஸோ அதனால இந்த ஒரு சின்ன விஷயம், இது வந்து பெரிய பாபகரமான காரியம் கிடையாது. அவங்க வந்து நம்மள ஏதாவது பாவம் செய்ய சொல்றாங்க, இது ரொம்ப தப்பான காரியத்தை செய்ய சொல்றாங்க அப்படின்னு நம்ம என்ன பண்ணலாம், தைரியமா இதை நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது பாவகரமான காரியம்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்களுடைய புரிதலுக்கு தகுந்தாற் போல அவங்க நினைக்கிறாங்க, அவங்க உங்களுடைய நல்லதுக்கு, உங்களுக்கு அது நல்லது பண்ணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அந்த அன்பை நம்ம என்ன பண்ண வேண்டாம், உடைக்க வேண்டாம். சரிம்மா நீ சொல்றதை செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்க, இந்த டைம் அவங்க சொல்றதை செய்யுங்க. அடுத்த முறை நீங்க என்ன பண்ணுங்க, சரிம்மா நீ சொன்னதை நான் கேட்டேன் இல்ல, நான் சொன்னதை நீ கேளேம்மா, ஒரு முறை கிருஷ்ணர் கோயிலுக்கு வாவேம்மா, ஒரு முறை இந்த பகவத்கீதை கேட்டு பாருமா, இல்ல ஒரு முறை இந்த ஹரே கிருஷ்ண மந்திரம் சாண்ட் பண்ணி பாருமா அப்படின்னு என்ன பண்ணலாம், அவங்க நம்ம அன்பாலதான் என்ன பண்ண முடியும், அவங்கள நம்ம வந்து மடக்க முடியும்.
ஏன்னா அம்மா எல்லாம் ஏண்டி உனக்கு முன்னாடி நான் இந்த உலகத்தை பார்த்தேன், எனக்கு என்னமோ பெருசா உபதேசம் பண்ண வந்துட்டா, என்கிட்ட சொல்ல வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்பாங்க. எப்படி அந்த பெரியவங்க எப்பயும் ஒத்துக்க மாட்டாங்க. சின்ன பசங்க சொன்னா யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. பிரகலாதன் சொல்லி அவங்க அப்பா ஒத்துக்கல, அப்ப நம்ம சொல்லி ஒத்துக்க போறாங்க. அதனால அப்பா அம்மான்னு வரும்போது, பெரியவங்கன்னு வரும்போது நம்ம சொன்னா கண்டிப்பா ஒத்துக்க மாட்டாங்க. ஆனா என்ன பண்ணணும், அவங்க வழியில போய் தான் நம்ம அவங்கள பிடிக்கணும். அவங்க சொல்றதை நம்ம ஒரு முறை கேட்கலாம், நம்ம சொல்றதை அவங்க ஒரு முறை கேட்க வைக்கலாம். கேட்கலையா அவ்வளவுதான், அவங்கள எதுவும் சேஞ்ச் பண்ண முடியாது. நம்ம இனிமேல் உங்களை போய் சேஞ்ச் பண்ணி ஒன்றும் ஆக போறது கிடையாது. ஏன்னா அவங்க வாழ்க்கையில ஆல்ரெடி நிறைய விஷயத்த அவங்க வந்து ஒரு மாதிரி கத்துக்கிட்டாங்க. நம்ம இனிமேல் திடீர்னு புதுசா பழக சொன்னா பழக மாட்டாங்க. நம்ம என்ன பண்ணலாம், அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாம சொல்லி பார்க்கலாம். அம்மா நான் கிருஷ்ணரை வழிபட்டா போதுமா, கிருஷ்ணரை கும்பிட்றேம்மா, நான் கிருஷ்ணரை வழிபட்டா போதுமான்னு சொல்லி சொல்லி பார்க்கலாம். புரிஞ்சுக்கிட்டா பரவாயில்ல, புரிஞ்சுக்கலையா சரிம்மா நீ சொல்ற செஞ்சிடணும், அவ்வளவுதான். செஞ்சுட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு இருக்கலாம். எல்லாம் தேவையில்லாம சண்டை வரும். நீ சொல்றதை நான் கேட்பறியா, நான் சொல்றதை நீ கேட்பையான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த அம்மா என்ன தெரியுமா பண்ணுவாங்க, என் பொண்ணு இப்பதான் இஸ்கானுக்கு போக ஆரம்பிச்சா, ஹரே கிருஷ்ணா வந்து சொல்ல ஆரம்பிச்சா, அதிக பிரசங்கிட்டா, இந்த இஸ்கானுக்கு போறவங்க இப்படிதான் இருப்பாங்க, கிருஷ்ணரை கும்பிட்றவங்க இப்படிதான் இருப்பாங்க, சொல்ற பேச்சு கேட்க மாட்டாங்க, பெரியவங்க எல்லாம் எதிர்த்து எதிர்த்து பேசுவாங்க, இப்படின்ற கெட்ட பேரு நமக்கு வந்துட வேண்டாம். ஸோ அதனால சொல்றாங்களா சரி பரவாயில்ல, பிரகலாதன் பண்ணலையா, பிரகலாதன் அவங்க அப்பா சொன்னா அப்படின்னா அந்த விஷத்தையே குடிச்சான், மலையிலிருந்து விழுந்தான், யானைக்குள்ள போய் விழுந்தான், போய் நெருப்புல போய் விழுந்தான், அப்பா என்ன சொன்னாலும் கேட்டான். கிருஷ்ணரை மட்டும் மறந்து போயிடல, அவன் எப்பயும் கிருஷ்ணன் ஞாபகம் வச்சுட்டு இருந்தான் இல்லையா? அது போல நான் இந்த மாதிரி உறவுகளோட டீல் பண்ணும்போது என்ன பண்ணுங்க அப்படின்னு ரொம்ப சென்சிட்டிவான விஷயம் அது. நம்ம உடனே இப்போ அவங்க கிட்ட பிரச்சாரம் பண்றோம், அதை பண்றோம், இதை பண்றோன்ற பேர்ல நம்ம அவங்கள போய் கலக்கி விட்டுறக்கூடாது. யாராவது நம்ம கிட்ட வந்து கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க என்ன பண்றீங்க, ஏன் நீங்க கிருஷ்ணரை வழிபடுறீங்க, கிருஷ்ணர் எப்படி நீங்க முழு முழுவதும் கடவுள் சொல்லி சொல்றீங்க, நம்ம கிட்ட யாராவது கொஸ்டின் கேட்டாங்கன்னா நீங்க அப்ப எக்ஸ்பிளைன் பண்ணலாம் உங்களுக்கு. ஏன்னா பகவத்கீதையில இருக்கு, பாகவத்துல இருக்கு, புருஷோத்தத்துல இருக்கு, வேதத்துல இருக்கு, இந்த மாதிரிலாம் குணங்கள் இருக்கு, கிருஷ்ணருக்கு இருக்கு. அப்ப என்ன பண்ணலாம், நீங்க அப்ப உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா அவங்க புரிஞ்சுப்பாங்களே தவிர, நீங்க அவங்க இன்னும் அதுக்கு ரெடி ஆகவே இல்லை, ரெடி ஆகாதவங்க கிட்ட போய் நீங்க சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க ஏத்துக்க போறது கிடையாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, எதிர்ப்பு தான் பேசுவாங்க அவங்க கிட்ட. அதனால நம்ம கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாகவே இந்த சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ண முயற்சி பண்ணலாம்.
Okay, thank you.
Thank you. Hare Krishna.